இப்படி வெளியே வந்து உட்காந்து எவ்வளவு நாள் ஆயிடுச்சுல?
ம். ம்.
என்னம்மா இன்னும் அமைதியாவே இருக்க? இந்த அமைதி தான் எனக்கு பயத்தை கொடுக்குது.
அமைதியா இல்லைங்க, யோசிச்சுட்டு இருக்கேன்.
அப்படி என்ன நீ யோசிக்கிற?
நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ண பாத்துட்டேன்ல, அவசரப்பட்டு தப்பான முடிவெடுக்க பாத்துட்டேனே.
அதை ஏமா இப்ப நினைக்கிற? அதான் எதுவும் தப்பா நடக்கலையே.
தப்பா நடக்கல உண்மைதான். ஆனா தப்பா நடந்திருந்தா இப்படி உங்க கூட உட்கார்ந்து பேசியிருக்க முடியுமா? அதை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலங்க.
நாம நம்முடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய பின்விளைவுகளை முன்னாடியே யோசிச்சா எந்த ஒரு தப்பான முடிவையும் எடுக்க மாட்டோம். என்னையும் சேர்த்துதான் சொல்றேன்.
அவசரத்துல எடுக்கிற முடிவு ஆபத்துல தான் போய் முடியுங்கிறத நம்ம நினைச்சு கூட பாக்கறது இல்ல. இப்ப நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? குழந்தை இல்லதான், ஆனாலும் அந்த கவலை என் மனசுக்குள்ள இல்ல.
உண்மைதாமா. ஜோதி அக்கா சொன்ன மாதிரி நம்ம ரெண்டு பேரும் கைய பிடிச்சு ஜெபிக்க ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு வித்தியாசம் தெரியுதுல்ல?
உண்மைதாங்க, நானும் அதை தான் ஃபீல் பண்றேன். நாம ஜபிக்க ஜபிக்க மனசுக்குள்ள அமைதி தானா வருது. ஒரு இனம் புரியாத சந்தோஷம் இருக்கு.
கண்டிப்பா நமக்கு ஆண்டவர் குழந்தைய தருவார்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுமா.
தரலனாலும் அவருதான் ஆண்டவருங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சுங்க.
இந்த மாலதி தான் எதிர்பார்த்தேன். இப்ப என்னோட மாலதி எனக்கு கிடைச்சிட்டாங்கிற சந்தோஷம் வந்துருச்சுமா.
என்ன மாலதி, ரொம்ப சந்தோஷமா இருக்க போல.
ஆமாக்கா, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
என்னம்மா, ஏதோ நல்ல செய்தி இருக்கா?
என்னைக்குமே எனக்கு நல்ல செய்திதான்க்கா. ஆனா நீங்க எதிர்பார்க்கிற நல்ல செய்தி இல்ல.
இல்லையா? அப்புறம் எப்படி சந்தோஷமா இருக்க?
சந்தோஷங்கிறது அது மட்டும் இல்லக்கா, எங்க வாழ்க்கையில எவ்வளவோ நல்ல விஷயத்த ஆண்டவர் செஞ்சிருக்காரு.
ம்,
அத நினைச்சு சந்தோஷப்படவே எனக்கு நேரம் இல்ல.
தராத நன்மையை குறிச்சு எப்படி நினைப்பேன்னு சொல்லுங்க.
நல்லா பேசுற மாலதி.
நல்லா பேசலக்கா, நல்லதா பேசுறேன். அக்கா, ஆண்டவர் என் வாழ்க்கையில தீமை செய்ய மாட்டாருங்கிற நம்பிக்கை எனக்கு அதிகமா இருக்கு. அதனாலதான் நான் சந்தோஷமா இருக்கேன். நீங்களும் தேவையில்லாதத மனசுல போட்டு குழப்பிக்காம நல்லத நினைச்சு சந்தோஷப்படுங்கக்கா.
ம்.
மாலதி.
ஆ அக்கா. என்னக்கா திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
ஒண்ணுமில்ல மாலதி, இன்னைக்கு காலையில நான் ஜெபிக்கும் போது உன் கூட சேர்ந்து ஜெபிக்கணும்ன்ற உணர்வை ஆண்டவர் எனக்கு தந்தாருமா.
அப்படியாக்கா?
ஆமாமா, என்னன்னு தெரியல, நைட்டு ஃபுல்லா உன் நினப்பாவே இருந்துச்சு. காலையில பிரேயர் பண்ணா உன் வீட்டுக்கு போகணும், உன் கூட சேர்ந்து ஜெபிக்கணும்ன்ற உணர்வை ஆண்டவர் எனக்கு தந்தாருமா.
ரொம்ப சந்தோஷம்க்கா. ஆனா எதுக்குன்னு தெரியுமா?
ஏன் எதுக்குன்னு எனக்கு தெரியல, ஆனா ஜெபிக்கணுங்கிறது மட்டும் நிச்சயம்.
அக்கா, எனக்கும் கூட பைபிள் வாசிக்கும் போது மலடிய உள்ளதாச்சு ஆக்குகிற கர்த்தருங்கிற வசனம் என் கூட பேசுச்சு.
அப்படியா? ரொம்ப நல்லதுமா. கர்த்தர் ஏதோ ஒண்ணு உனக்கு செய்ய போறாருன்னு நினைக்கிறேன்.
சரிக்கா, நம்ம ஜபிப்போம். ம் ம்.
சரி, கைப்பிடிச்சுக்கோ.
என்னடா கொஞ்ச நாளா உன்னை பாக்குறேன், ரொம்ப வித்தியாசமா இருக்க.
வித்தியாசம்னா?
ஏதோ ஒரு மாற்றம் உனக்குள்ள தெரியுதுடா. என்ன உங்க அம்மா சொன்ன மாதிரி வேற பொண்ண கல்யாணம் பண்ணிக்க சரின்னு சொல்லிட்டியா?
நீ வேறடா.
அப்புறம் எப்படி திடீர்னு இந்த மாற்றம்? சிஸ்டரை வீட்டுக்கு அனுப்பிட்டியா?
டேய், நான் ஏன்டா அவளை அனுப்ப போறேன்?
அப்படி என்னதான்டா நடந்துச்சு?
ஒன்னும் இல்லடா. என் மனைவி இப்ப என்ன புரிஞ்சுக்கிட்டா.
ம் ம்
இப்ப என் மேல அவ கோவப்படுறதே இல்ல, சண்டை போடுறதும் இல்ல.
ம். ஓ, அதான் உன் சந்தோஷத்துக்கு காரணமா? எப்படிடா இப்படி நடந்துச்சு?
நாங்க ரெண்டு பேரும் கைய பிடிச்சு ஜெபிக்க ஆரம்பிச்சோம். 3 மாசமா ஜெபிக்கிறோம். வீட்டுக்குள்ள மாற்றம் வந்துருச்சு.
நீ சொல்றத கேட்டா எனக்கே செய்யணும்னு ஆசையா இருக்குடா.
கண்டிப்பா செய்டா, உனக்கும் மாற்றத்தை தருவாரு.
ம். <laughs>
என்னம்மா?
என்னங்க, உடனே வீட்டுக்கு வாங்க.
ஏமா என்னாச்சு?
சீக்கிரம் வாங்க.
பதட்டமா பேசுற மாதிரி இருக்கு.
நீங்க கொஞ்சம் வீட்டுக்கு வாங்குங்க ப்ளீஸ், நேர்ல சொல்றேன். என்னங்க?
என்னம்மா என்னாச்சு?
எங்க
என்ன ஆச்சு?
கொஞ்ச நாளா தலை சுத்துதுங்க. வீட்ல வேலை செய்ய முடியல.
ஏன் நீ என்கிட்ட சொல்ல? ஹாஸ்பிட்டல் போவோமா?
ஒன்னும் வேண்டாங்க.
அப்புறம்?
எனக்கு டேட்டு தள்ளி போயிருக்கு.
சரி பரவாயில்ல, ஹாஸ்பிட்டல் போலாமா? நீ என்ன சொன்ன?
நான் பிரெக்னன்சி டெஸ்ட் பண்ணேங்க.
அப்படியா? ரிசல்ட் என்ன வந்துச்சு?
இன்னும் பார்க்கலங்க. நீங்க வந்தாதான் பார்க்கணும்னு இருக்கேன். அதான் உங்களை வர சொன்னேன்.
பாருமா.
ஏங்க, ஆண்டவர் நம்மள கைவிடல. ஏங்க அழாதீங்க.
மாலதி, நான் அப்பாவாக போறேன். நான் அப்பாவாக போறேன். ஏசப்பா உமக்கு நன்றி.
எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலம்மா. கர்த்தர் ரொம்ப நல்லவர்.
ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்டுட்டாருக்கா. இனி எங்களை யாருமே அற்பமா பார்க்க மாட்டாங்கல்ல?
இல்லம்மா, பார்க்க மாட்டாங்க. கர்த்தர் உன் தலையை உயர்த்திட்டாரு. இனி அற்பமா பார்த்தவங்க எல்லாம் உன்னை ஆச்சரியமா பார்ப்பாங்க. என் சந்தோஷத்துக்கு அளவே இல்லம்மா. உண்மையை சொல்லணும்னா உன்னை விட நான் தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
எனக்கு தெரியும்க்கா, நான் கன்சீவான செய்தியை கேட்டா நீங்க எவ்வளவு சந்தோஷப்படுவீங்கன்னு.
என் பொண்ணு இத கேள்விப்பட்ட உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டாமா. இனி காலேஜ் முடிஞ்சதும் அவ உன்னை பார்க்க வரேன்னு சொன்னாமா.
ஆ, இனி நான் சந்தோஷமா வெளியில போவேன்க்கா.
சரி குடி.
இந்தாங்கப்பா.
எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமாமா?
அம்மா எங்கப்பா?
அம்மா சர்ச் ஃபங்க்ஷனுக்காக வெளியே போயிருக்கம்மா. வர 2 நாள் ஆகும். இந்த விஷயத்த சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டா. கிளம்பி வரேன்னு தான் சொன்னா. நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன்.
மாமா, நீங்க சொன்ன மாதிரி கைய பிடிச்சு ஜெபிக்க ஆரம்பிச்சோம். கர்த்தர் அந்த ஜெபத்துக்கு பதில் தந்துட்டாரு மாமா.
ஆண்டவருக்கு தான் மகிமை.